Hi, welcome to Susi Creation. இன்றைக்கி நம்ம என்ன நெக் டிசைன் பார்க்க போகிறோம்னா, ஒரு பைப்பிங் நெக் டிசைன்லேயே வந்து ரொம்ப சிம்பிளாக சூப்பரான ஒரு டிசைன் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நான் வந்து லைனிங்கும் மெயின் கிளாத்தும் வந்து கட் பண்ணி இது மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு ஃபஸ்ட்டு நெக்கோடைய ஷேப்பை வந்து தைச்சி அதுக்கப்புறமா வந்து சைடெல்லாம் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி சுற்றி வந்து எப்போவுமே போல் பேக் பீஸை வந்து தையல் போட்டு தனியாக பேக் பீஸை வந்து எடுத்து வச்சுப்போம். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கை வந்து கீழே வரைக்கும் நல்லா மடித்து தைச்சி எடுத்துக்கோங்க. பின்னாடி அந்த ரெண்டு டாட் மட்டும் பிடிக்காதீங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் வந்து எந்த மாதிரி டிசைன் வரைஞ்சோமோ அதே மாதிரி இந்த ஷோல்டர் கீழே இருந்து சைடு ஜாயிண்ட் வரைக்கும் இந்த ஷேப்பை வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். இதை அப்படியே வந்து துணியை வந்து ஃபோல்டு பண்ணி கொஞ்சம் தட்டி எடுத்தோம்னா ஆப்போசிட் ஷோல்டர்லேயும் வந்து இதே மாதிரி மார்க் வந்து விழுந்துடும். அதை நம்ம வந்து மறுபடியும் சாக் வச்சு கொஞ்சம் டார்க்காக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு டிசைன் பண்ணுறதுக்கு நான் என்ன கிளாத் எடுத்திருக்கேன்னா, புடவையோட அதே கிளாத்தை வந்து கொஞ்சோண்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த புடவையோட கிளாத்தை வந்து கிராஸ் பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வந்து ஜாயின் பண்ணி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஓரத்தில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நெக்கு ரோப் வந்து எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி அந்த பின்னு வச்சு உள் பக்கமாக திருப்பி எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு விட கம்மியாக வந்து அகலம் இருந்தால் போதும். அதை வச்சு தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதை தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும், இந்த துணியோட கார்னரில் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் இருக்கும். அது எல்லாமே வந்து நம்ம க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த பின்னை விட்டு திருப்பும் பொழுது பின்னு வந்து ஸ்டக் ஆகும், நம்மளால் வந்து எடுக்க முடியாது. உங்ககிட்ட இந்த பின்னு இல்லைன்னா கூட பரவாயில்லை, நீங்கள் நார்மல் வந்து மிஷின் ஊசி வச்சு திருப்பலாம். அப்படி இல்லைன்னா கை ஊசியும் வச்சு திருப்பலாம். நம்ம பின்னு கூட வச்சு யூஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் இதை வந்து ஃபுல்லாக எடுத்துட்டேன் பாருங்கள். நம்ம எடுத்ததுக்கப்புறமா இதை சுருக்கம் இல்லாமல் கையை வச்சு நீட்டாக இப்படி இழுத்து விட்டுக்கணும். இப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம ஏற்கனவே வந்து ப்ளவுஸை வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கழுத்துக்கு ஃபஸ்ட்டு கீழே வந்து இந்த பீஸை தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு தைக்கணும். தைக்கும் பொழுது இந்த ஓர கார்னரில் வந்துட்டு தையல் போடணும். நடுவில் வந்துட்டு போடக்கூடாது, நடுவில் போட்டால் அசிங்கமாக இருக்கும். இந்த ஒரு ரெண்டு ஓரத்து கார்னரில் வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கணும். அடுத்த பீஸ் வந்து எப்படி தைக்கணும்னா, இதே பீஸ்க்கு கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு கேப் விட்டுட்டு அதே மாதிரி வச்சு தைக்கணும். முக்கியமான விஷயம், நம்ம சாக்கில் வந்து மார்க் போட்டிருக்கோம்ல, அந்த மார்க் மேலே வச்சு தான் தைக்கணும். அப்போ தான் வந்து நீட்டாக கரெக்டாக வரும். இப்போ நம்ம இதையும் வந்து அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி தையல் வந்து அந்த துணியோட கார்னர் ஓரத்தில் தான் வந்து போடணும். போட்டுட்டு நம்ம வெட்டும் பொழுது கீழே மெயின் கிளாத் வந்து கட் ஆகாதபடி பார்த்து அந்த துணியை வந்து நம்ம கட் பண்ணணும். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா ஷோல்டர் மேலே இருந்து மறுபடியும் அதே நம்ம கிராஸ் பீஸை வந்து இதே மாதிரி கரெக்டாக கொண்டு வந்து தைக்கணும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு இந்த பீஸ் தெரியுது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும்னா சிசர் எடுத்து மெயின் கிளாத் கட் ஆகாதபடி நல்லா இதை வந்து கரெக்டாக ஒட்டை கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா மேலே வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் இந்த ஷோல்டரில் எப்படி ஜாயின் பண்ணுறேனோ சேம் அதே தான் வந்து ஆப்போசிட் சைடு ஷோல்டர்லேயும் வந்துட்டு கிராஸ் பீஸ் கொடுத்து ஜாயின் பண்ணணும். நம்ம இந்த ஃபுல்லாக ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு என்ன செய்யணும்னா ஃப்ரண்ட் பீஸை ஜாயின் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஷோல்டரில் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஒரு சின்னதாக அதே மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்து நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா நீட்டாக பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ இந்த பேக் பீஸோடைய டிசைன் வந்து முடிஞ்சுது. கீழே டாட் வந்து நம்ம தைச்சி முடிச்சுட்டு கடைசியாக வந்து டாட் பிடிச்சா போதும். இதோடைய ஸ்லீவ் டிசைன் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதையும் மறக்காமல் பார்த்து கற்றுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.